ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஆக்சுவலாக வந்து எல்லாருக்குமே வந்து இந்த பண கஷ்டம், வீட்டில் வந்து பிரச்சனைகள் எல்லாமே ஓடிட்டே இருக்கு. யாருக்கு தான் வந்து ஆசை இருக்காது, நமக்கு அதிர்ஷ்டம் வேணும், பண கஷ்டம் இல்லாமல் இருக்கணுங்கிற ஆசை வந்து யாருக்கு தான் இல்லாமல் இருக்கும். அதுக்கு வந்து ஒரு சிம்பிளான மெத்தடு இதில் வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். இதுக்கு மூணே மூணு எலுமிச்சை பழமும் கொஞ்சம் சால்ட்டும் இருந்தால் போதும். இதை எந்த இடத்துல எப்படி வைக்கணும் அப்படின்னு நான் சொல்லி கொடுக்க, அது பிரகாரம் பண்ணிட்டு வாங்க. 100% வந்து உங்கள் வாழ்க்கையில் பண கஷ்டமே வராது. ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் mala shan DIVINE BLISS. Channel subscribe பண்ணி பாருங்க. ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் பேஜ் ஃபாலோ பண்ணுங்க. உங்க வாழ்க்கையில நடக்கிற அத்தனை பிரச்சனைகளுக்கும் தீர்வு வந்து நான் அதுல சொல்லியிருப்பேன். நிறைய டிப்ஸ் சொல்லியிருக்கேன். ஈஸியா எளிமையா பண்ணலாம். எந்த பிரச்சனையும் கண்டு பயந்து ஓட வேண்டிய அவசியம் இல்லை. தவறான முடிவை எடுத்துடாதீங்க. என்னுடைய டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்க. 100% நீங்க வந்து பிரச்சனைகள்லேருந்து வெளியில வருவீங்க. அதுக்கும் மேல உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்குன்னு நினைச்சீங்கன்னாக்க நீங்க எனக்கு வந்து வாட்ஸ்அப்ல பேரு, ராசி, நட்சத்திரம் அனுப்புங்க. உங்க பிரச்சனையை தீர்க்கக்கூடிய சுவிட்ச் வேர்டு, மந்திரங்கள், வசிய பவுடர், தாயத்து, இந்த மாதிரி நிறைய பொருட்கள் இருக்கு. அதை கொடுத்து அந்த பிரச்சனையை சரி பண்ணிக்கலாம். அதனால கவலையே படாதீங்க. நிறைய வந்து டிப்ஸ் போட்டிருக்கேன், அதை பார்த்து ஃபாலோ பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ்க்கெல்லாம் சொல்லுங்க. யூடியூப் சேனல் மூலமா உங்களுக்கு அம்மாவா சகோதரியா வந்து நான் உங்களுக்கு இதெல்லாம் சொல்லியிருக்கேன். டெஃபினட்டா வந்து வாழ்க்கையில எந்த தவறான முடிவையும் எடுத்துடாதீங்க. அதாவது வந்து நம்ம வந்து என்ன வந்து உழைச்சாலுமே நம்ம வீடு தான் வந்து நமக்கு வந்து ஒரு நிம்மதியும் அதுதான் வந்து ஒரு சொர்க்கமா இருக்கணும். அந்த வீட்டில் வந்து ஒரு நிம்மதியும் ஒரு பீஸ்ஃபுல் மைண்ட் பீஸ்ஃபுல்லா இருந்தாதான் நம்மளால வந்து எதா இருந்தாலும் சாதிக்க முடியும். அந்த மாதிரி நிம்மதியை தரக்கூடிய ஒரு சின்ன ரெண்டு பொருள் இருக்கு. அந்த பொருட்களை வந்து நீங்க எங்க வச்சா எப்படி இருக்கும் அப்படிங்கறத தான் நான் இந்த வீடியோல சொல்ல போறேன். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இது பல பேர் வச்சு பலன் அடைஞ்சிருக்காங்க. சாதாரண ரெண்டு பொருளை வச்சு உங்களுக்கு பலன் கிடைக்கிறதுனா அதை தாராளமா நீங்க வந்து இமீடியட்டா உடனடியாவே செஞ்சு பார்க்கலாம். அதாவது பண வரவு முடங்கி போனாலோ இல்ல வேற ஏதாவது பிரச்சனை வந்தாலோ நம்ம எனர்ஜி இருக்கு பாத்தீங்களா, அது அப்படியே குறைஞ்சு போயிடும். எல்லா இடத்துலயும் வந்து பிளாக் ஆயிடும். அது பிளாக் ஆயிடுத்துனாலே என்ன ஆகும்னாக்க, நம்ம போய் ஒரு இடத்துல இருக்கோம் இல்லையா, அந்த இடத்துல இருக்கிற எனர்ஜியும் குறைஞ்சு போயிடும். அங்க இருக்கிறவங்களுடைய எல்லா இதுவுமே மாறி போயிடும். அதாவது நம்ம உள்ளுக்குள்ளேயே வந்து புழுங்கிட்டே இருந்தா கூட அந்த எனர்ஜி ஃபீல்டு பிளாக் ஆயிடுத்துனாக்கா உங்களுக்கு பண வரவும் வராது. நம்ம வந்து எந்த இடத்துல இருக்கோமோ அந்த இடத்துல இருக்கிற எனர்ஜியும் போயிடும், அங்க சுத்தி இருக்கிறவங்க எனர்ஜியும் போயிடும். அந்த மாதிரி இருக்கும் பொழுது நான் வந்து இங்க சொல்லி கொடுக்கறத வந்து நீங்க பண்ணி பாருங்க. நீங்க வந்து உங்களுக்கு எனர்ஜி குறைஞ்சு போயிடுத்து, பண வரவு இல்லை, சொந்தக்காரங்க கிட்ட சண்டை, இந்த மாதிரி வீட்லயே குடும்பத்திலேயே ஒரு சண்டை, இந்த மாதிரி எல்லாம் வந்து ஃபீல் பண்றீங்க. அந்த மாதிரி இருக்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வரும்பொழுது நான் சொல்ற இந்த இதை வந்து இதை பண்ணுங்க. 100% வந்து அதுல இருந்து உடனடியா உங்களுக்கு வந்து ஒரு பெரிய ரிலீஃப் கிடைக்கும். உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், எலுமிச்சம்பழம், அதாவது லெமன் வந்து உங்களுக்கு நல்லா வந்து எல்லா இதையும் நெகட்டிவ் எனர்ஜியும் கிளியர் பண்ணக்கூடிய சக்தி வந்து அதுக்கு இருக்குங்கிறது தெரியும். அதே மாதிரி சால்ட்டுக்கு வந்து யூனிவர்ஸோட கனெக்ஷன் இருக்கு. யூனிவர்ஸோட கனெக்ட் பண்ணி நமக்கு வந்து நெகட்டிவ் எனர்ஜி எல்லாம் கிளியர் பண்ணக்கூடிய தன்மை சால்ட்டுக்கு இருக்கு. ரெண்டையும் கம்பைன் பண்ணி நான் சொல்றக்கூடிய இடத்துல எல்லாம் நீங்க வச்சீங்கன்னா உங்க வீட்டுல வந்து திருப்பி வந்து பாசிட்டிவ் எனர்ஜி வர ஆரம்பிக்கும். உங்களுக்கு வந்து எல்லாமே நல்ல காரியங்கள்லாம் நடக்க ஆரம்பிக்கும். இந்த இப்போ எலுமிச்சம்பழம் சால்ட்டை எங்கெல்லாம் வைக்கணுங்கிறத வந்து நீங்களே உங்க இன்டென்ஷனை சொல்லி உங்க வீட்டுல பண்ண போறீங்க. அதனால இந்த வீடியோல நான் என்ன சொல்லியிருக்கேனோ அதை வந்து அப்படியே பண்ணிட்டு வாங்க. வீட்டுக்குள்ள வந்து ஒரு நல்ல சக்தி வரதை பார்ப்பீங்க. அதோட இல்லாம அது அப்படியே உங்களுக்கு நிரந்தரமா இருக்கும் அந்த நல்ல சக்தி. இந்த 3 எலுமிச்சம்பழத்தை வந்து நீங்க வீட்டுல வைக்கிறதுனால இதை டெக்கரேஷனுக்கு வைக்கிறது கிடையாது. உங்க வீட்டுல வந்து ஒரு பெரிய மாற்றத்தை நம்ம கொண்டு வர போறோம். அதை வந்து நீங்க இதை செய்யும் பொழுது ஒரு மாற்றம் தான் வருமே தவிர இது டெக்கரேஷனுக்கு கிடையாது. அதை நல்லா புரிஞ்சுட்டு ஸ்டெப் பை ஸ்டெப்பா நான் சொல்றபடி செஞ்சுட்டு வாங்க. 3 நல்லா ஃப்ரெஷ்ஷான எலுமிச்சம்பழம் எடுத்துக்கோங்க. கூடிய வரைக்கும் மேல புள்ளி இல்லாததா எடுத்துக்கோங்க. அதை நல்லா வந்து வாஷ் பண்ணி ரெடியா வச்சுக்கோங்க. நல்லா வந்து அதுல சாறு இருக்கணும். உள்ள வந்து நல்ல சாறு இருக்கணும். எலுமிச்சம்பழத்தை வந்து சாதாரணமா நினைச்சிடாதீங்க. அதுக்கு வந்து ஒரு பயங்கரமான பவர் இருக்கு. அது வந்து ஒரு பெரிய எனர்ஜி. அது வீட்டுல வந்து அது இருக்கும் பொழுதே உங்க வீட்டுக்குள்ள வந்து இருக்கிற அத்தனை எனர்ஜி லெவலையும் மாத்தக்கூடிய சக்தி வந்து எலுமிச்சம்பழத்துக்கு இருக்கு. எங்க வீட்டுல இருக்கிற நெகட்டிவ்ஸ் எல்லாம் எடுத்துட்டு எனக்கு ஒரு பெரிய பாசிட்டிவ் எனர்ஜிய இந்த பழம் வந்து கொண்டு வர போறது அப்படின்னு சொல்லி நல்ல மனசுக்குள்ள ப்ரேயர் பண்ணிட்டு நீங்க அந்த எலுமிச்சம்பழத்தை வாஷ் பண்ணிக்கோங்க. 3 லைம் எடுத்திருக்கீங்க பார்த்தீங்களா? அதை என்ன பண்ணுங்கனாக்கா, ஒரு நல்லா வந்து ஒரு கத்தி எடுத்துக்கோங்க. கத்தி சின்னதாக அந்த லைமை நறுக்கக்கூடிய கத்தி எடுத்துக்கோங்க. அது நல்லா க்ளீனாக இருக்கணும். புதுசு வாங்கியிருந்தீங்கன்னா ரொம்ப நல்லது. நீங்கள் என்ன செய்யுங்க, அந்த லைம் லெமன் இருக்குது பார்த்தீங்களா, அதை வச்சுட்டு அதை 4ஆ கட் பண்ணணும். முழுசாக கட் பண்ணக்கூடாது. 4ஆ வந்து அந்த கீழ்பாகம் கட் ஆகாமல் அது 4ஆ இப்படி விரிஞ்ச மாதிரி இருக்கணும். அதுலேருந்து வந்து ஒரு எனர்ஜி வந்து வெளியில வரத்துக்கும் அது ப்ரீத் பண்றதுக்கும் நீங்க கொடுக்கணும். அதை 4ஆ வந்து இது கட் பண்ணும்போது 4 டைரக்ஷன்ல உங்களுக்கு இது வரும். இந்த 3 லைமையும் அதே மாதிரி 4 பீஸா கட் பண்ணுங்க. பீஸ் பீஸா ஆக்காம கீழே மட்டும் அது ஜாயிண்டா இருக்கணும். ஓகேங்களா? அந்த லைமை வந்து கையில கட் பண்ணும் பொழுதே நீங்க வந்து எனக்கு வந்து புது பழைய நெகட்டிவ் எனர்ஜியை எடுத்துட்டு எனக்கு புது எனர்ஜியை கிரியேட் பண்ணி கொடு, அதுக்கு தான் நான் உன்னை வந்து வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி நல்லா உங்க இன்டென்ஷன், உங்க ப்ரேயரை சொல்லுங்க. நீங்க என்ன வந்து இன்டென்ஷனை சொல்றீங்களோ அது வந்து லைம் வந்து உள்ள உள்வாங்கிக்கும். அதாவது அந்த லெமன் எலுமிச்சம்பழம் உள்வாங்கிக்கும். அதனால நீங்க உங்க இன்டென்ஷனை கரெக்டா சொல்லுங்க. எதுவும் நெகட்டிவா எதுவும் பேசிடாதீங்க. எனக்கு இங்க வந்து ஒரு நல்ல எனர்ஜியை கிரியேட் பண்ணி கொடு, என்னுடைய பழைய எனர்ஜி தேவையில்லை, புதுசா ஒரு எனர்ஜியை நீ கிரியேட் பண்ணி கொடு அப்படின்னு சொல்லி நல்ல எனர்ஜியை கிரியேட் பண்ணி கொடுன்னு சொல்லிட்டு அந்த லெமனை வந்து கட் பண்ணுங்க. கீழே மட்டும் ஜாயிண்ட் இருக்கணும். நான் அதை காமிக்கிறேன்.
இந்த தாந்திரிகத்துல வந்து லெமனுக்கு உதவியா இருக்க போறது வந்து சால்ட். லெமன் வந்து உங்களுக்கு அட்ராக்ஷன் எல்லாத்தையும் கொண்டு வரும்பொழுது அதை நிலைநிறுத்தி வைக்கிறதுக்கு தான் வந்து அந்த சால்ட் உபயோகமா இருக்கு. அதனால சால்ட்டை வந்து இதுல எப்படி நம்ம உபயோகிக்க போறோங்கிறத நாங்க எக்ஸ்பிளைன் பண்றேன். இதுக்கு வந்து நீங்க கல்லுப்பை தான் உபயோகப்படுத்தணும். ஏன்னாக்கா மற்ற உப்பெல்லாம் நீங்க உபயோகிக்கும் போது அதுல இருக்கிற கெமிக்கல்ஸ் வந்து நம்மளுடைய இதை வந்து பாதிக்கும். அதனால கல்லுப்பு தான் நீங்க உபயோகிக்கணும். முதல்ல என்ன பண்றீங்கன்னா, இந்த லைம் கட் பண்ணி வச்சிருந்தீங்கல்ல 4 பாகமா, அதுக்குள்ள வந்து சால்ட்டை போடுங்க. அது போய் அது செட்டில் ஆகட்டும் அது உள்ள. என்ன பண்ணுங்கன்னா, ஒரு கண்ணாடி கிண்ணத்துல ஃபுல்லா சால்ட் போட்டுட்டு அதுல வந்து இந்த 3 லைமையும் வச்சிடுங்க. இந்த லைமும் சால்ட்டும் சேர்ந்து தான் உங்களுக்கு பெரிய வைப்ரேஷனை வந்து உண்டாக்கும். இதுக்கு வந்து நீங்க மரத்துல கிண்ணமோ இல்லைன்னா கிளாஸ்லயோ இல்லைன்னா பீங்கான்லயோ உபயோகிக்கலாம். எந்த விதத்திலையும் நீங்க பிளாஸ்டிக்கோ வேற எந்த இதுவுமோ உபயோகிக்க, ஸ்டீலோ எதுவும் உபயோகிக்க கூடாது. இது வந்து ஒரு பயங்கரமான வைப்ரேஷன் எனர்ஜி உங்க வீட்டுல வந்து உருவாக்க போறது. அதனால வீட்டுல வந்து இதை வைக்கும் பொழுது நீங்க வந்து கெட்ட வார்த்தைகள் பேசுறதோ, சண்டை போடுறதோ, ஆர்கியூமெண்ட் பண்றதோ அந்த மாதிரி எதையுமே நீங்க பண்ணக்கூடாது. ஃபர்ஸ்ட் நீங்க வந்து உங்களையும் கண்ட்ரோல் பண்ணிக்கணும். ஏன்னா இந்த எனர்ஜி வந்து பெருக பெருக தான் உங்களுக்கு நல்லது நடக்க போறது. நீங்க அந்த எனர்ஜிக்கு மேல வந்து நீங்க ஒரு நெகட்டிவ் எனர்ஜியை கொண்டு வரக்கூடாது. அதனால நீங்க அந்த அந்த இதெல்லாம் நீங்க கண்ட்ரோல் பண்ணிடணும். வீட்டுல வந்து எந்த விதமான இதுவும் இல்லாம காமா பீஸ்ஃபுல்லா இருக்கிறதுக்கு தான் இந்த வைப்ரேஷனை கொண்டு வர போறோம். வீட்டுல வந்து ஒவ்வொரு ரூமுக்கும் ஒரு சக்தி இருக்கும், ஒரு SPIRITUAL பவர் இருக்கும். ஒன்று ஒன்று வந்து எல்லாத்தையும் அப்சர்வ் பண்ணிக்கும், ஒன்று வந்து உருவாக்கும், ஒன்று வந்து ஸ்ப்ரெட் பண்ணும் எனர்ஜி லெவலில். அந்த மாதிரி ஒரு ஒரு ரூம்ல ஒரு ஒரு பவர் இருக்கும். முதல்ல கிச்சன் எடுத்துப்போம். இங்கே வந்து நம்ம தயாரிக்கிற ஃபுட்டு, இங்கே பேசுகிற கான்வர்சேஷன், ஆக்சுவலாக வந்து இந்த கிச்சன்லேருந்து தான் வந்து நமக்கு வந்து பெரிய ஒரு ஃபைனான்சியல் இதுவே கிடைக்கும். அந்த கிச்சன்ல வந்து நீங்க ஃபர்ஸ்ட் வந்து ஒரு எலுமிச்சம்பழம், அந்த எலுமிச்சம்பழம் கிண்ணத்தை வந்து வைக்க போறீங்க. இதுல வந்து எந்த இடத்துல வேணாலும் இந்த கிண்ணத்துல இருக்கிற லெமன் நீங்க வைக்கலாம். அடுத்தது வந்து வரவேற்பறை, அதாவது வீட்டுல வந்து என்ட்ரன்ஸ் கிட்ட இருக்கும் பாத்தீங்களா, அதுலதான் நம்ம உட்காந்து எல்லாமே டிஸ்கஸ் பண்ணுவோம், யாராவது வந்தா பேசுவோம், எல்லாம் பண்ணுவோம். அதுல வந்து ஒரு பெரிய எனர்ஜி இருக்கும். வீட்டுக்குள்ள நிறைய பேர் வருவாங்க, அவங்க எனர்ஜி எல்லாம் வரும், அவங்களுடைய நெகட்டிவ் பாசிட்டிவ் எனர்ஜி எல்லாமே உள்ள வரும். அங்க இருக்கிற எனர்ஜியை வந்து ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவா நம்ம வீட்டுக்குள்ள கொண்டு வரத்துக்கு வந்து அந்த இடத்துலயும் நீங்க ஒரு கிண்ணத்துல வந்து இந்த மாதிரி நான் சொன்ன மாதிரி லெமனை வச்சிடுங்க. இது யாராவது உள்ள வந்து ஆர்கியூமெண்ட் பண்றது எல்லாமே இருக்கும் இல்லையா, அதனால நமக்கு வந்து ஒரு ஸ்ட்ரெஸ் ஆகும். இந்த மாதிரி எல்லாம் இல்லாம அதை நியூட்ரலைஸ் பண்றதுக்கு தான் அங்க வந்து நம்ம இந்த லெமனை வைக்கிறோம். வரவேற்பறையில நீங்க எந்த இடத்துல வைக்கணும்னாக்கா, ஃப்ரண்ட் டோர் ஓபன் பண்றீங்க பாத்தீங்களா, அங்கேயே வந்து சைடுல வச்சிடுங்க. அந்த இடத்துல சைட்ல வச்சாலே அது வந்து ஒரு பெரிய எனர்ஜியை வந்து அந்த இடத்துல யாராவது நெகட்டிவா வந்தாலும் சரி, யாராவது வந்து உங்ககிட்ட ஆர்கியூமெண்ட் பண்ணாலும் சரி, உங்களுக்கு சோர்வடையாம உங்களோட வந்து உங்க எனர்ஜியை வந்து அது பாதுகாத்துட்டே வரும். அடுத்ததா வந்து பெட்ரூம், கிச்சனை எடுத்து வரவேற்பறையை எடுத்து இப்ப வந்து நம்ம பெட்ரூம்ல பெட்டில் வைக்காம கீழே ஏதாவது ஒரு இடத்துல ஒரு கிண்ணத்துல இதே மாதிரி லெமன் கட் பண்ணி அதுல சால்ட் போட்டு நீங்க ஒரு இடத்துல வச்சுட்டீங்கன்னா நல்ல நிம்மதியான தூக்கம் வரும். ஏதாவது ஒரு நல்ல ஏதோ ஒரு தாட் எல்லாம் வரும் இல்லையா நம்ம மைண்டில், கண்ணா பின்னான்னு எதையாவது நினைப்போம், போவோம் வருவோம் இல்லையா, அது எல்லாமே நமக்கு நின்று போயிடும். நல்ல பீஸ்ஃபுல்லான தூக்கம் வரும். நல்லபடியா எல்லாம் உங்களுக்கு மைண்ட் வந்து காமா இருக்கும். அது அடுத்தது வந்து நீங்க என்ன பண்ணுங்க, பாத்ரூம்ல வந்து ஒரு லெமன் கட் பண்ணி அதில் கொஞ்சம் சால்ட் போட்டு, ஒரே ஒரு லெமன் போதும், சால்ட் போட்டு வச்சிடுங்க. அதை வார வாரம் எடுத்து தூக்கி போட்டுடலாம். இது எல்லாமே வார வாரம் நம்ம மாற்றணும். அங்கே ஒரு இடத்துல வச்சுட்டீங்கன்னாக்கா பாத்ரூம்ல வந்து நிறைய வந்து நமக்கு வாட்டர் இது இருக்கும். நம்மளுடைய இதெல்லாம் நம்ம தாட்ஸ் எல்லாம் அங்கே நிறைய வந்து ட்ரெயின் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்கு. அதனால பாத்ரூம்ல வச்சிங்கன்னா அந்த இடத்துலயே வந்து நமக்கு எனர்ஜி ஃப்ளோ வந்து பர்ஃபெக்டா இருக்கும். அடுத்தது வந்து நீங்க ஒர்க் பண்ற இடம், ஒர்க் பண்ற இடத்துல கட்டாயம் வந்து நீங்க ஒரு எலுமிச்சம்பழத்துல அந்த சால்ட் போட்டு கட் பண்ணி வச்சிடுங்க. வச்சீங்கன்னா 100% வந்து உங்க ஒர்க் வந்து எந்த விதமான பிரச்சனையும் இல்லாம ஸ்மூத்தா போயிட்டு இருக்கும். பிஸ்னஸ் பண்ற இடத்துலயோ ஒர்க் பண்ற இடத்துலயோ அந்த டெஸ்க் இருக்கு பாத்தீங்களா, இந்த டேபிள், அதுல வந்து வச்சுக்கோங்க. இது வந்து இதெல்லாம் வார வாரம் மாற்றக்கூடியது தான். இது வைங்க, 100% உங்க எனர்ஜி ட்ரெயின் ஆகாம நல்லா ஒர்க் பண்ணுவீங்க. ஒரு உத்வேகம் கிடைக்கும். உங்க ஒர்க்லயும் வந்து நல்லா வந்து ஒரு பாசிட்டிவா போயிட்டே இருக்கும். ஒரே ஒரு லெமன் எடுத்து அதை தான் சால்ட் போட்டு அந்த கட் பண்ணிருக்கிறத எடுத்து விண்டோஸ் கிட்ட வைங்க. இது என்னன்னாக்கா வெளியில இருக்கிற எனர்ஜி எல்லாம் நமக்கு உள்ள இழுத்துட்டு வரும். நம்ம கிட்ட இருக்கிற நெகட்டிவ்ஸ் எல்லாம் வெளியில தள்ளிட்டு நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை உள்ள கொண்டு வரும். ஒரு விண்டோ கிட்ட ஒண்ணு வச்சிடுங்க. இதுதான் நீங்க வைக்க வேண்டியது. எந்த இடத்துல நீங்க லெமன் வச்சாலுமே ஒரு லெமன் கிச்சனை தவிர மீதி எல்லா இடத்துலயுமே ஒரு லெமனை தான் நீங்க கட் பண்ணி வைக்க போறீங்க. அது கீழே உப்பு உள்ள உப்பு ஃபில்லப் பண்ணி வைக்க போறீங்க. நீங்க அதை வார வாரம் ஒரு பேப்பர்ல வந்து நல்லா கட்டிட்டு அதை கொண்டு போய் மண்ணுல எங்கேயாவது கொண்டு போய் புதைச்சிடுங்க. தூக்கி எல்லாம் போடாதீங்க, மண்ணுல கொண்டு போய் புதைச்சிடுங்க. இது வந்து உங்க வீட்டுல வந்து ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரும். ஒரு எனர்ஜி ஃப்ளோ வரதை வந்து நீங்களே பார்க்கலாம். இந்த நான் சொன்ன இடத்துல எல்லா இடத்துலயுமே வச்சிருங்க. கிச்சன், வரவேற்பறை, பெட்ரூமு, அதோட நீங்க வேலை பார்க்குற அந்த கம்ப்யூட்டர் பக்கத்துல ஒண்ணு, பாத்ரூமு, இந்த இடத்துல நீங்க வச்சு பாருங்க. 100% வந்து உங்களுக்கு எல்லா விஷயத்திலயும் மன அமைதியும் ஒரு நல்ல சக்சஸையும் கொண்டு வரும். உங்க வீட்டுல வந்து தானாவே வந்து பண ஃப்ளோ வரதையும் பார்க்கலாம். நல்ல சுபிட்சமா இருக்கும் வீடு. இது எல்லா மதத்தினரும் பண்ணலாம். இதை செஞ்சு பாருங்க. இந்த எலுமிச்சம்பழம் சால்ட் பரிகாரத்தை வந்து எந்த விதமா எல்லாருமே செய்யலாம். சாதாரண ஒரு ஏழையா ஒரு வீடு, சின்னதா ஒரு வீடு இருந்தா கூட அதுலயே நீங்க இதை செய்யலாம். இதுக்காக ஒரு பெரிய பங்களால தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை. செஞ்சு பாருங்க. அடுத்த கட்டத்தை நோக்கி உங்களுடைய முன்னேற்றம் போயிட்டே இருக்கும். அதனால எதுக்குமே நீங்க பயப்பட வேண்டிய தேவையே கிடையாது. இன்னும் மேல டிப்ஸ் வேணும்னா mala shan Divine Bliss YouTube channel subscribe பண்ணி பாருங்க. ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் பேஜ் பாருங்க. அதோட இல்லாம உங்களுக்கு உங்க பிரச்சனையை தீர்க்கக்கூடிய சக்தி ஊட்டப்பட்ட ஆன்மீக பொருட்கள்லாம் இருக்கு. நீங்க பேரு, ராசி, நட்சத்திரம், உங்க பிரச்சனை என்னங்கிறத வாட்ஸ்அப்ல அனுப்புங்க. எல்லா பிரச்சனையும் தீர்த்துடலாம். தவறான முடிவுக்கு போக வேண்டாம். இதை தவிர தலைமுடி வளர்றதுக்கு, மங்குக்கு இயற்கை டை, முட்டி வலி முழங்கால் வலிக்கு, உடல் எடை குறையறதுக்கு, சுகர் கம்ப்ளைண்ட்டுக்கு, இந்த மாதிரி எல்லாத்துக்குமே எங்கிட்ட வந்து HERBAL PRODUCTS இருக்கு. உங்களுக்கு வேணுமானா என்னை கான்டாக்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.